அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் மக்ஹூல் ரஹமத்துல்லாஹி அலை கூறுகிறார்கள், அர்பஉன் மன் குன்ன ஃபீஹி குன்னலஹு, நான்கு காரியம் அவருக்கு சாதகமானது. வசலாசுன் மின் மன் குன்ன ஃபீ குன்ன அலை, மூன்று காரியம் அவருக்கு பாதகமானது. மொத்தம் 7 காரியங்களை சொல்கிறாங்க. அதில் 4 ஒரு மனிதனுக்கு சாதகமாக இருக்கும் அந்த தன்மைகள் இருந்தால், அதுக்கு அடுத்து வரக்கூடிய 3 அவனை அது பாதகமாக ஆக்கும். சொல்லுகிறார்கள், 4 தன்மைகள் அவனுக்கு சாதகமானவை. முதலாவது அஷ்ஷுக்குர், நன்றி செலுத்தக்கூடிய தன்மை. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. வாழ்க்கையில் அல்லாஹ்வை புகழ்ந்து பழக வேண்டும். எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இன்றைக்கி நம்முடைய நிலைமை என்ன? சந்தோஷமாக இருக்கிறோம், அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறோம். ஏதாவது ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்துட்டா என்ன இப்படி செஞ்சிட்டானேன்னு திட்டுறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நிலை நமக்கு இருக்கக்கூடாது. ஷுக்குர், அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக. அல்லாஹ் மலக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர். நஅமத் ஒவ்வொன்றும் மமாபிக்கும் மின் நஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். நீங்கள் அனுபவிக்கக்கூடிய எல்லாமே என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய நிஅமத் தான். அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான், சலாமத்தை கொடுத்துருக்கான், திருப்தியான முறையில் நம்முடைய சுய தேவைகள், யூரின் போகிறோம், மலம் கழிக்கிறோம், நன்றாக மென்று சாப்பிட்றோம், இதெல்லாம் எவ்வளோ பெரிய நிஅமத்து. கை கால் சலாமத்தாக இருக்குது. இதெல்லாம் நினச்சி நினச்சி அல்லாஹ் மலக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். நன்றி செலுத்ததினுடைய உச்சக்கட்ட நிலை அடையாளம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையின் நல் அமல்களை அதிகரித்து கொள்ளணும். இரண்டாவது தன்மை அல்லாஹ் சொல்லுகிறார். இரண்டாவது தன்மையை இமாம் மக்ஹூல் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுகிறார்கள், ஈமான். உறுதியான ஈமானுடைய நிலையில் நாம் இருக்கணும். இந்த ரெண்டு தன்மை யார்கிட்ட இருக்குமோ அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவர்களுக்கு அதாபு வராது. மா எஃப் அலுல்லாஹு பி அதாபிக்கும் இன் ஷக்கர்த்தும் வ ஆமன்தும். நீங்கள் நன்றி செலுத்தி ஈமானுடைய நிலையில் உறுதியாக இருப்பீர்களேயானால், முஸ்லிமாக முஃமினாக அதே நிலையில் இருப்பீர்களேயானால் அல்லாஹ் உங்களை வேதனை செய்ய மாட்டான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இதில் இன்னொரு ரகசியம், யார் நன்றி செலுத்தி பழகக்கூடிய அந்த வாழ்க்கையை கொண்டு வருவார்களோ இறுதி நிலை, இறுதி முடிவு ஈமானுடைய நிலையில் அல்லாஹ் அவர்களுக்கு மௌத்தை தருவான். அல்லாஹ் முதலாவது சொல்லக்கூடிய வார்த்தை இன் ஷக்கருத்தும், அல்லாஹ் இரண்டாவதாக சொல்லக்கூடிய வார்த்தை ஆமன்தும். இந்த இரண்டிற்கும் ஒரு தொடர்பு. நன்றி செலுத்தும் நல் அமலுடைய வாழ்க்கை நம்மிடம் இருந்தால் நம்முடைய இறுதி முடிவு ஈமானுடைய நிலையில் ஏற்படும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்யட்டும். மூன்றாவது தன்மையை சொல்கிறார்கள், துஆ.
துவா இருக்குதே, மிகப்பெரிய ஒரு ஆயுதம், அதை சொல்லி மாள முடியாது. அவ்வளோ பெரிய விஷயம் துவாவில் மறைஞ்சிருக்கு. உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழையுங்கள், உங்களுக்கு நான் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், நம்பிக்கையோடு, உறுதியோடு, மன தைரியத்தோடு கேட்கணும். நான்காவது அமல் இஸ்திக்ஃபார். வாழ்க்கையில் இஸ்திக்ஃபார் செய்வது பலா முசீபத்தை நீக்கும், வறுமை உள்ளவர்களுக்கு வறுமையை நீக்கும், கடன் உள்ளவங்க கடனை தீர்க்கும். என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு இஸ்திக்ஃபாரில் இருக்குது. இந்த நாளும் ஒரு மனிதனுக்கு சாதகமானது. அடுத்ததாக மூன்று தன்மையை சொல்கிறாங்க, இது மனிதனுக்கு ஆபத்தானது. முதலாவது தன்மை மக்ர், சூழ்ச்சி செய்வது. சூழ்ச்சி இருக்குதே, வலா யஹீக்குல் மக்ரு சய்யு இல்லா பி அஹ்லி. ஒருத்தவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு சூழ்ச்சி செய்யணும்னா அது அவனையத்தான் மீண்டு வரும், அது அவன்கிட்டயே போயிடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது தன்மை அந்நகஸ், ஒப்பந்தத்தை முறிப்பது. ஃபமன் நகச ஃப இன்னமா யன்குஸ் அலா நஃப்சி. ஏதாவது ஒன்றை நான் கொடுக்கணும், வாதா கொடுத்து அதுக்கு மாற்றம் செய்கிறோம், முறிக்கிறோம்னு சொன்னால் அதுவும் அவனைத்தான் அந்த கேடு வந்து விழும், அவனுக்கே அந்த கேடு விழும். நான்காவது தன்மை பகை, வரம்பு மீறுவது. இந்த வரம்பு மீறுதல் இருக்கே, என்னமா பகையுக்கும் அலா அன்ஃபுசிக்கும், அதுவும் உங்களே சாரும். இந்த மூன்று கெட்ட குணம் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாப்பானாக, அது நமக்கே ஆப்போசிட்டாக வந்து அமைஞ்சிடும், நமக்கே பாதிப்பு தரக்கூடியதாக ஆகிவிடும். எனவே நாம் இந்த நிலைகளிலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று கெட்ட குணம், பிறருக்கு சூழ்ச்சி செய்வது, கொடுத்த ஒப்பந்தத்தை மீறி அதை முறிப்பது, அழிச்சாட்டியம் செய்வது, இந்த மூன்று கெட்ட குணங்களிலிருந்து நம்மை நாமே தவிர்த்து கொள்ள வேண்டும், பாதுகாத்து கொள்ள வேண்டும். நன்றி உடையவர்களாக, ஈமானுடைய மக்களாக, துஆவுடைய மக்களாக, அதிகம் இஸ்திஃபார் செய்யக்கூடிய மக்களாக நாம் உருவாக வேண்டும். அல்லாஹ் இது போன்ற நல்ல தன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.